பூமியிலே நான் பிறந்து புற்றுக்குள்ளே தான் வளர்ந்து.
பூமியிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே நான் வளர்ந்து. பூமியிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே நான் வளர்ந்து. பூமியிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே நான் வளர்ந்து. பூமியிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே நான் வளர்ந்து.
இந்த உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடா.
உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடா. உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடா. உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடா. உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடாம். உலகமெல்லாம் காத்து வரும் வீரகாளி தேவியடாம்.
முக்கோண சக்கரத்தில்
போன சக்கரத்தில் நாக வந்தவடாம். போன சக்கரத்தில் நாக வந்தவடாம். போன சக்கரத்தில் நாக வந்தவடாம்.
நான் ஆத்தா வந்தேன்டா.
ஆத்தா வந்தேன்டா, மாறி வந்தேன்டா. ஆத்தா வந்தேன்டா, மாறி வந்தேன்டா. வந்தேன்டா, கரு மாறி வந்தேன்டா. ஆத்தா வந்தேன்டா, கரு மாறி வந்தேன்டா. ஆத்தா வந்தேன்டா, கரு மாறி வந்தேன்டா. மேல் மருவத்தூர் அம்மா, என் அன்னை நீ அம்மா, என் குரலை கேளம்மா, என் குறைகளை தீரம்மா. மேல் மருவத்தூர் அம்மா. கண் கண்ட தெய்வம் அம்மா, கலியுக மகமாயி. கண் கண்ட தெய்வம் அம்மா, கலியுக மகமாயி. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மருவத்தூர் அம்மா. ஆயிரம் கண் படைத்த ஆதிசிவ தேவியாலே, ஆயிரம் கண் படைத்த ஆதிசிவ தேவியாலே, ஓடி வந்து காத்திடுவாய் எங்கள் குல தேவி அம்மா. ஓடி வந்து காத்திடுவாய் எங்கள் குல தேவி அம்மா. மேல் மருவத்தூர் அம்மா, அன்னை நீ அம்மா, என் குரலை கேளம்மா, என் குறைகளை தீரம்மா. மேல் மருவத்தூர் அம்மா.
காசியில காமாட்சி, மதுரையில மீனாட்சி, காசி விசாலாட்சி, மேல்மருவத்தூரிலே அன்னை ஆதிபரா சக்தி, மேல்மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, படவேட்டிலே ரேணுகா பரமேஸ்வரி. இப்பேற்பட்ட 108 அவதாரம் கொண்டவன் நான். சக்தி ஒன்று, சமயம் 16, உலகை காக்கும் உத்தமன், உண்மையின் பரம்பொருள். இந்த பாராகிய பிரபஞ்சமே நான் படைத்தது. நான் நினைத்தால் இந்த உலகத்தை காப்பேன். நான் நினைத்தால் இந்த உலகத்தை அழித்து விடுவேன். உலகத்தில் ஐந்து சக்திகள்: இச்சா சக்தி, கிரியா சக்தி, யோகா சக்தி, ஞான சக்தி. ஆனால் நான் ஆதிசக்தி. ஆதியில பிறந்தேன், உலகத்தை உருப்படம் செய்தேன். சிவனும் பார்வதியுமாக கைலாசத்தில் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் நான் யார்? எப்பேற்பட்டவள்? நான் காஞ்சியிலே காமாட்சி அம்மனாக இருந்தேன். ஆனால் இந்த கள்ளிக்காட்டிற்கு நான் எதற்காக வந்தேன்? நான் எப்படி வந்தேன்? இந்த கள்ளிக்காட்டிலே என்னுடைய ஆலயம் எப்படி உருவானது? என்னுடைய இருப்பிடம் என்று தெரியாமல், என்னுடைய ஆலயம் என்று தெரியாமல் அந்த கள்ளிக்காத்தான் என்னை தீயிட்டு கருகருக்க வைத்து விட்டான். அழகாக இருந்த என்னுடைய முகம் இப்படி அரோகமாக தீயிட்டு கருகருக்க வைத்து விட்டானே அந்த கள்ளிக்காத்தான். அவனை விடமாட்டேன், அவனை கொல்லாமல் விடமாட்டேன்.
மண்ணல்ல திருநீரு அம்மா முன் வாசலிலே. வாராள மாரியம்மா. எங்க அம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, ஒரு மாதிரி தர வேண்டும், கருமாரி வர வேண்டும். எங்க அம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, கருமாரி வர வேண்டும், மாறி தர வேண்டும்.
அம்மா, ஓ தாயே, ஓ தாயே.
போடா.
யார் யாராவது
டேய்!
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
அம்மா,
நான் இருப்பது தெரியாமல் இப்படி பாவத்தை செய்து விட்டாயே.
தாயே, அம்மா, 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 நான் என்ன தாயே தவறு செய்தேன்?
உன்னை கொல்லாமல் விட மாட்டேனடா. நீ தவறு செய்யவில்லையடா, நீ பாவத்தை செய்திருக்கின்றா.
நான் பாவத்தை செய்தேனா?
உண்மைதான்.
நான் அப்பேற்பட்ட பாவத்தை என்ன தாயே நான் செய்தேன்?
என்னுடைய முகத்தை பார். அழகாக இருந்த என்னுடைய முகம் இப்படி கருகருத்து விட்டது. இதற்கு காரணம் யார்?
காரணம் யார்?
நீ.
அம்மா, உண்மைதான் தாயே. அந்த கள்ளி புதருக்குள்ளே நீங்கள் இருப்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது தாயே.
டேய் கள்ளிக்காத்தான், எங்குமெல்லாம் என்னுடைய ஆலயம் இருக்கின்றது.
அம்மா, இருக்கின்றது.
சக்தி ஒன்று, சமயம் 16.
தாயே,
இந்த உலகமே ஜலமயம். அப்படி இருக்க இந்த உலகம் தோன்றாமல் முன் தோன்றிய சக்தி நான், ஆதிசக்தி. எங்குமெல்லாம் என்னுடைய ஆலயம் இருக்க இந்த கள்ளிக்காட்டிற்கு நான் எதற்காக வந்தேன் தெரியுமா?
சொல்லுங்கள் தாயே.
நான் எப்படி வந்தேன் தெரியுமா? ஒரு நேரத்திலே நான் காஞ்சி காமாட்சி அம்மனாக இருந்த பொழுது வானவராயன் கோட்டை ஆளக்கூடிய வானவராயனோடு எனக்கு கோரி தவம் இருந்தான். நான் சென்று அவனுக்கு வரமளித்தேன். எப்பேற்பட்ட வரம்? மாயாஜாலம், இந்திரஜாலம், கூடுவிட்டு கூடுமாறுவது, வைப்பு, எடுப்பு, ஏவல் என்று சொல்லப்பட்ட அசமா சக்தி வரத்தை பெற்றான். பெற்ற பிறகு இந்த காமாட்சி அம்மன் என்று பாராமல் என்னை அடியோதனமாக அடித்தான். உண்மைதான், என்னை அடித்தான்.
அடுத்து
அவனுக்கு பயந்து நான் இதோ தெரிகின்றது இந்த கள்ளிக்காடு. இந்த கள்ளிக்காட்டிலே கள்ளி செடி தேவன் அமர்ந்திருந்தேன். என்னுடைய பாதம் பட்டவனே கள்ளி செடியாக இருந்தது, கள்ளி மரமாக மாறிவிட்டது. ஆனால் இந்த கள்ளிக்காட்டிலே நான் இருப்பது தெரியாமல், என்னுடைய ஆலயம் இருப்பது தெரியாமல்,
சைலண்ட், சைலண்ட்.
என்னுடைய இருப்பிடம் இருப்பது தெரியாமல் நீ தீயிட்டு கருகருக்க வைத்து விட்டாய்.
அம்மா, தாய், தாயே, அம்மா, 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 நான் அறியாமல் தெரியாமல் தவறு செய்து விட்டேன் தாயே.
அதனால் தான் உன்னை கொல்ல போகிறேன்.
நீங்கள் கள்ளி புதருக்குள்ளே இருப்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது தாயே.
ஆமாம்,
ஏய்,
கள்ளிக்காட்டான், என்னுடைய கள்ளிக்காட்டை அழிப்பதற்கு காரணம் நான் தெரிந்து கொள்ளலாமா?
அம்மா, தாயே, அம்மா, என் தந்தையோ பெத்தநாயக்கம், என் தாயார் குண்டச்சி என்று சொல்லக்கூடிய குணவதி அம்மையாருக்கு மகனாக பிறந்த கள்ளிக்காட்டான்.
ஆஹா.
தாயே, என் தந்தையோ இருப்பவற்றிலே கொள்ளையடித்து இல்லாத மக்களுக்கு கொடுத்துக் கொண்டிருந்தார்.
ஆஹா.
நான் பட்ட படிப்பு முடித்தேன். என் தந்தை என்னை படிக்க வைத்தார். உடனே தந்தை தெரிவித்தார், மகனே என் தொழில் நீ செய்ய வேண்டும் என்று. நான் எவ்வளவோ தெரிவித்தேன், என் தந்தை கேட்கவில்லை. உடனே தந்தையுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு என் தந்தை உடைய சொல்படி கேட்டு நான் எங்கள் வீட்டிலே திருட ஆரம்பித்தேன்.
கேட்டு.
என் தந்தைக்கு நல்ல புகழ்ச்சியை புகட்டினேன்.
ஆஹா. ம்.
உடனே அப்பா, நாட்டு மக்கள் சோம்பேறித்தனமாக இருக்கின்றார்கள், நாட்டு மக்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்க வேண்டும் என்றால் விவசாய நிலமாக கள்ளி புதரை அழித்து மாற்ற வேண்டும்.
ஆஹா. ஆஹா. என்ன ஒரு அறிவு! உன் நாட்டு மக்கள் 600 குடும்பம் இருக்கின்றது.
உண்மைதான்,
அந்த 600 குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், நாட்டு மக்கள் வாழ வேண்டும் என்பதனாலே என்னுடைய கள்ளிக்காட்டை அழித்தாய்.
உண்மைதான் தாயே.
ஆனால் கள்ளிக்காட்டை அழிப்பதற்கு காரணம் அழிந்து வரக்கூடிய விவசாயம்.
அம்மா,
இந்த விவசாயத்தை காக்க வேண்டும், நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதனாலே இந்த கள்ளிக்காட்டை அழித்தாய்.
அம்மா, அம்மா, என் மேல் தப்பு இல்லம்மா.
திருட்டு கறி திறக்க வைத்தாயே.
தாயே, அது என் மீது தவறு கிடையாது.
ஆ, ஆ, ஆ,
அம்மா, தீட்டு கொளுத்தது நான் தான்.
ஆ.
அதை கொளுத்த சொன்னவனே அவன் தான்.
தாயே, நான் சொல்லல தாயே, தாயே.
அவன் தான் தாயே எனக்கு சொல்லி கொடுத்தவனே.
ஏய், நான் அப்பயே வேணாம் வேணாம் தானே சொன்னேன்.
எங்கடா வாடான்னு சொன்னே.